நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்பது பத்து. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். ஆமாங்க, நீங்கள் தேவாதி தேவனை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் உங்களை தம்முடைய ஜனமாக ஒரு முத்திரை போடுவார். அது மட்டுமல்லாமல் உங்களை குறித்த பயம் எல்லாருக்கும் ஏற்படும். உங்களுக்கு கடன் கொடுத்தவர்கள், உங்களுடைய சத்துருக்கள், உங்களுடைய சுற்றத்தார், உங்களுடைய உறவினர், உங்களுடைய குடும்பத்தார் எல்லாருக்கும் ஏற்படுத்துவாருங்க. இன்றைக்கு தேவாதி தேவனிடத்துல நீங்க ரட்சிப்பை பெற்று அவருடைய ஜனமாக மாறுங்க. அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண வல்லவரும் நல்லவருமா இருக்கிறார். எரிகோ பட்டணத்தை பிடிக்கும்படியாக யோசுவா இரண்டு மனிதர்களை வேவு பார்க்க அனுப்புவார். அப்பொழுது ராகாப் வீட்டில் வந்து அவங்க தங்கியிருக்க நேரிடும். அப்பொழுது எரிகோ ராஜா இதை கேள்விப்பட்டு ஆட்களை அனுப்பி அவர்களை வெளியே வரும்படி சொல்ல சொல்வார். அப்பொழுது ராகாப்பா அவங்க போயிட்டாங்க, இருட்டினது நிமித்தம் அவங்க திரும்பி போயிட்டாங்கன்னு சொல்லி அனுப்பிடுவா இவங்களையும். அதன் பிறகு அந்த யோசுவாவின்டே மனிதர்கள் ரெண்டு பேரையும் வைத்து அவள் சொல்லுவார், நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்காக சிவந்த சமுத்திரத்தை வற்றி போக பண்ணினதையும், இன்னும் யோர்தானுக்கு அப்புறத்துல நீங்க சங்காரம் பண்ணின எமோரியன் ராஜா ரெண்டு பேரையும் குறித்து மக்கள் கேள்விப்பட்டது நிமித்தம் உங்களை குறித்து ஒரு பயத்தை இந்த நாடு முழுவதும் கலக்கத்தோடு கண்டு கொண்டு இருக்கிறது என்று சொல்லி சொல்லுவாள். அவள் அதில் தனக்கு ஒரு பாதுகாப்பையும் கேட்டு வாங்கி கொண்டுருவாள். ஆமாங்க, இன்றைக்கு உங்களுடைய காரியங்களை குறித்து கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு எதிராக வந்திருக்கிற சத்துருக்கள், உங்களுக்கு எதிராக நிற்கிற கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நொறுக்கி தள்ள வந்திருக்கிறார். உங்களை குறித்த பயத்தை அந்த ஒவ்வொரு மனிதருக்கும் ஏற்படுத்தி கர்த்தர் எல்லாரையும் கலங்கடிக்க இறங்கி வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் தேவனுடைய நாமத்தை தரிப்பிச்சு அவரோடு நீங்கள் இருக்கிறபடியால், நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்பதின் நிமித்தம் எல்லாரும் உங்களை குறித்து நடுங்கும்படியாய் செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராகமே.